ரீசெண்டாக தளபதி விஜயோட கோட் படத்துலேருந்து தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனத்தை பெற்றுச்சுங்க. அதுலேயும் குறிப்பாக யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்கெல்லாம் ஒரு காலத்தில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த படத்துலேருந்து 3 சிங்கிள் ரிலீஸ் ஆகியுமே இன்னுமே மியூசிக் பார்த்தீங்கன்னா அவரோட லெவலுக்கு இல்லை அப்படின்னு தான் பரவலாக பேசப்படுதுங்க. இது எல்லாத்த விட தளபதி விஜயோட லுக்கு அதிக ட்ரால்க்கு ஆளாச்சு அப்படின்னு சொல்லலாங்க. என்ன மாதிரியான ஒரு சில விஜய் ஃபேன்ஸாலேயே அதை எக்ஸெப்ட் பண்ணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு artificialintelligence மூலிமா சின்ன வயசு விஜயோட தோற்றத்தை சாங்லையும் படத்துலையும் பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருந்த ஃபேன்ஸு பல பேருக்கும் அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி தாங்க அந்த லுக்கே இருந்துச்சு. தளபதி விஜய் 50 வயசுலையுமே இன்னுமே அவர் யங்கான லுக்கில் தாங்க இருக்கிறாரு. ஆனால் ஒரு விஜய் ஃபேனாக இதெல்லாம் நல்லதுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாங்க. ஏன்னா ஓவர் எக்ஸ்பெக்டேஷனுக்கு மத்தியில் படம் ரிலீஸ் ஆகிறதெல்லாம் இப்போல்லாம் ரொம்பவே டேஞ்சருங்க. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் லெவல் கம்மியாக இருந்து படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு கண்டிப்பாக நம்பலாங்க. ஓகே, இப்போ விஷயத்துக்கு வர்றேங்க. இப்படி technology வச்சு லுக்கு அவ்வளோவா கன்வின்சிங்காக இல்லாமல் மிக்சடு ரியாக்ஷன்ஸ் இருக்கும்போது இந்த மாதிரி artificialintelligence technology இல்லாத சமயமான 2009 ரிலீஸ் ஆன ஆதவன் படத்தில் சூர்யாவை சின்ன வயசு தோற்றத்தில் கச்சிதமாக காட்டியிருப்பார் KS Ravikumar அவர்கள். அந்த படம் வந்த டைமில் அது ரொம்பவே பாராட்ட பெற்றுச்சுங்க. அது எப்படி சாத்தியம் அப்படின்னு KS Ravikumar சொல்லியிருக்காருங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதவன் படத்துலையுமே ரொம்ப அக்யூரேட்டாயெல்லாம் சூர்யாவோட சின்ன வயசு லுக்கு இருக்காதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் தெரியாதான் செஞ்சது. ஆனாலும் ஓவரால் பார்க்கும்போது அவர் சின்ன வயசில் அப்படி தான் இருந்திருப்பாரோ அப்படின்னு நம்புற அளவுக்கு கன்வின்சிங்கான ஒரு லுக்கு தாங்க அது இருந்துச்சு. இன்றைக்கி artificial technology மூலயமா ஒருத்தரோட முகத்தை இன்னொருத்தரோட உடம்புல துல்லியமாக வைக்கவும் குரலை மாற்றுறதுக்கும் 100% சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. அதுக்கு ரீசெண்டான எக்ஸாம்பிளாக பார்த்தா இந்தியன் 2 படத்தில் வந்த விவேக் சீக்வன்ஸை சொல்லலாங்க. கோவை பாபுவோட உடம்புல விவேக்கோட ஃபேஸை பொருத்தி தான் பல காட்சிகளை படமாக்கியிருந்தார் சங்கர் அவர்கள். ஆனால் artificialintelligence ஹெல்ப்பே இல்லாமல் ஆதவன் படத்தில் சூர்யாவோட லுக்கை எப்படி கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பல பேருக்கும் ஆச்சரியமாக தாங்க இருந்துச்சு. சூர்யாவோட சின்ன வயசு ரோலில் அவரே நடித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்த KS Ravikumar அதுக்காக ஹாலிவுட் அனிமேஷன் நிறுவனத்துக்கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காருங்க. ஆனால் அதுக்கு அந்த நிறுவனம் 2 நிமிஷ காட்சிக்கு மட்டும் 8 கோடி ரூபாய் கேட்டிருக்காங்க. படத்தோட பட்ஜெட்டே மொத்தம் 30 கோடி தான். இதில் 2 நிமிஷ காட்சிக்கு 8 கோடி எப்படி செலவழிக்கிறது அப்படின்னு யோசித்த KS Ravikumar உடனே ஒரு சின்ன வயசு காட்சியில் சூர்யாவையும் ஒரு சின்ன பையனையும் கிரேட் மேட்டை யூஸ் பண்ணி படத்தை எடுத்து முடிச்சுட்டாருங்க. அந்த ஃபுட்டேஜை மட்டும் அந்த ஹாலிவுட் கம்பெனி கிட்ட கொடுத்து அந்த சின்ன பையனோட உடம்புல சூர்யாவோட ஃபேஸை மட்டும் கச்சிதமாக பொருத்தி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அந்த வேலைக்கு அவங்க சொன்ன பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 28 லட்ச ரூபா தாங்க. ஸோ பட்ஜெட்டில் செலவையும் கம்மி பண்ணி அவுட்புட்டையும் எடுத்திருக்காருங்க. டப்பிங் பேச வரும்போது இளம் வயசு தோற்றத்தை பார்த்த சூர்யா மிரண்டுட்டார் அப்படின்னு KS Ravikumar சொல்லியிருக்காருங்க. நீங்கள் இந்த artificial இன்டெலிஜென்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், இந்த ஆதவன் படத்தில் சூர்யாவோட லுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னும், உங்களுக்கு KS Ravikumar படங்களில் எந்த படம் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.